அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹதீஸ்ல இருந்து உங்களுக்கான கேள்வி. ஃபாத்திமா சுல்ஃபியா, யாருக்கு பயப்பட வேண்டும்?
எங்கே இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு பயப்படுங்கள்.
அடுத்து அப்சின், சொற்களில் சிறந்தது எது?
அஹ்ஸனுல் கலாமி கலாமுல்லாஹ். சொற்களில் சிறந்தது அல்லாஹ்வுடைய சொல்லாகும்.
மாஷா அல்லாஹ். அடுத்து ஃபாஹிமா, பேசும் முன் என்ன சொல்ல வேண்டும்?
அஸ்ஸலாமு கபுலல் கலாமி. பேசும் முன் சலாம் கூறுங்கள்.
சஹலின், எப்போதும் என்ன பேச வேண்டும்?
எப்போதும் உண்மையை பேசுங்கள்.
ரிஃப்னா, யாரையும் திட்டலாமா?
லா தசுபன்ன அஹதன். ஒருபோதும் யாரையும் திட்டாதே.
சஹலின், கோல் சொல்பவர் எங்கே செல்ல மாட்டார்?
லா யதுகுலுல் ஜன்னத நம்மாமுன். கோல் சொல்பவர் சொர்க்கம் செல்ல மாட்டார்.
கோபத்தை என்ன செய்ய வேண்டும்?
இஜ்தனிபுல் கலப. கோபத்தை தவிர்த்து விடுங்கள்.
எதுவும் தர்மமாகும்?
அல் கலிமத்து தய்யிபத்து சதகா. நல்ல வார்த்தைகளை பேசுவது தர்மமாகும்.
அல்லாஹ் யாரை சபிக்கிறான்?
அல்லாஹ் திருடனை சபிக்கிறான்.
சரி, மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். யாருக்கு பயப்பட வேண்டும்?
இத்தகில்லாஹ ஹைஸ்மா குன்த. எங்கே இருந்தாலும் அல்லாஹ்வுக்கே பயப்படு.
சொற்களில் சிறந்தது எது?
அஹ்ஸனுல் கலாமி கலாமுல்லாஹ். சொற்களில் சிறந்தது அல்லாஹ்வுடைய சொல்லாகும்.
பேசும் முன் என்ன சொல்ல வேண்டும்?
அஸ்ஸலாமு கபுலல் கலாமி. பேசும் முன் சலாம் கூறுங்கள்.
எப்போதும் என்ன பேச வேண்டும்?
அலைக்கும் பிஸ்ஸித்கி. எப்போதும் உண்மையை பேசுங்கள்.
யாரையும் திட்டலாமா?
லா தசுபன்ன அஹதன். ஒருபோதும் யாரையும் திட்டாதே.
கோல் சொல்பவர் எங்கே செல்ல மாட்டார்?
லா யதுகுலுல் ஜன்னத நம்மாமுன். கோல் சொல்பவர் சொர்க்கம் செல்ல மாட்டார்.
கோபத்தை என்ன செய்ய வேண்டும்?
இஜ்தனிபுல் கலப. கோபத்தை தவிர்த்து விடுங்கள்.
யார் நம்மை சார்ந்தவர் அல்ல?
மன் கஷ்ஷ ஃபலைஸ மின்னா. யார் ஏமாற்றுவாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல.
எதுவும் தர்மமாகும்?
அல் கலிமத்து தய்யிபத்து சதகா. நல்ல வார்த்தைகளை பேசுவது தர்மமாகும்.
அல்லாஹ் யாரை சபிக்கிறான்?
அல்லாஹ் திருடனை சபிக்கிறான்.
மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.